அவர் முன்னாடி வந்தா வண்டி பின்னாடி போயிடும்.
அமைச்சர் மூஞ்சிக்கு பிடிக்காதீங்க, கொஞ்சம்
அண்ணே, நிழல் படுதுண்ணே.
நிழல் படுது, நிழல் படுது, நிழல் படுது.
அண்ணே, நிழல் படுதுண்ணே.
அப்படியே, அப்படியே, அப்படியே.
ப்ரோ, ப்ரோ, இங்கிட்டு வாங்க ப்ரோ, பின்னாடி வாங்க.
புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சூளுரையோடு கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் மாவட்டங்கள் வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். வருகிற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மதுரைக்கு 1ஆம் தேதி வருகிறார். மாலையில் அவர் ப்ரோக்ராம் தொடங்குகிறார். அது முழுக்க முழுக்க புறநகர். இங்க நம்ம மதுரை மாநகருக்கு 2ஆம் தேதி இரவு வருகிறார். 7 மணி அளவில் புதூர் பஸ் ஸ்டாண்ட் வடக்கு தொகுதி சார்பாக புதூர் பேருந்து நிலையம் அருகாமையில் சிறப்பான வரவேற்பு அவருக்கு கொடுக்கிறோம்.
நம்ம மதுரை மண்ணை மையப்படுத்தி நாதசுரம் மேளம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள், கிராமிய கலை நிகழ்ச்சிகளோடு ஏறத்தாழ ஒரு 300 பேர் அவரை வரவேற்கிறார். மேற்கு தொகுதியில் இருக்கிற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் அணி திரண்டு அங்கு வருகிறார்கள். 3ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் மதுரை மேற்கு தொகுதியில ஜெயம் தேட்டர் பழங்காலத்தில் ஜெயம் தேட்டர் அருகாமையில பேசுகிறார். அங்கும் கிராமிய நிகழ்ச்சியோடு ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு அவரை வரவேற்கிறார். அதுக்கடுத்து மத்திய தொகுதி சார்பாக நம்ம டிஎம் மேலமாசி வீதி தெற்கு மாசி சந்திப்பு அருகாமையில பேசுகிறார். மூன்றாவது அன்றைக்கு 7 மணி அளவில் 6 மணிக்கு அங்க பேசுகிறார். 7 மணிக்கு தெற்கு தொகுதி சார்பாக ஓப்பலா படித்துறையில் உரை நிகழ்த்துகிறார். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இன்றைக்கு நாங்கள் அறிவித்திருக்கோம். குறிப்பாக மதுரை மாநகரில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உறுதியாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மதுரை மண்ணுக்கு நிறைய, மதுரைக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் கூட இதை பற்றி நீங்க கேட்டீங்க. நான் நாளை என்னுடைய கழக நிகழ்ச்சி இருக்கு, அந்த நிகழ்ச்சியில சொல்கிறேன் என்று. மதுரைக்கு எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத திட்டங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு 8000 கோடிக்கான மக்களுக்கு பயன்படக்கூடிய, மதுரை மக்களுக்கு பயன்படக்கூடிய தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்களை தந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். குறிப்பாக மதுரை மக்கள் இன்றைக்கு அனுபவித்து வருகிற முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் 40 ஆண்டுகளுக்கு 100 வார்டுகளிலும் இன்னைக்கு 17 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள், வசிக்கிறார்கள். 40 லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டால் கூட குடிநீர் தட்டுப்பாடு என்பதே இருக்காது. அவங்க இல்லத்துக்குள்ளேயே இந்த தண்ணி வீட்டுக்குள்ளேயே பிடித்துக் கொள்ளலாம், வெளியே வர வேண்டியதே இல்லை. தண்ணிக்காக வெளியே வந்து பிடிக்கணும், குழாயில பிடிக்கணும், வைக்கணும், சாக்கடை கலந்து கழிவு நீர் கலந்து வந்தது அப்படின்ற நிலையே இல்லை. தூய்மையான குடிநீர் எல்லா மக்களுக்கும் தங்கு தடையின்றி கொடுப்பதற்கான திட்டத்தை வகுத்து செயல்படுத்தி 60% பணிகள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே நிறைவேற்றப்பட்டு 2023 அது நிறைவேற்றுவதாக இருந்தது. ஆனால் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசு 23 இந்த திட்டம் நிறைவேற்ற முடியும், நிறைவேற்ற வேண்டும், மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் என்ற அந்த திட்டத்தை காலதாமதப்படுத்தி இப்பொழுதுதான் ஒரு சில வார்டுகளுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்டுல எல்லாம் மக்கள் வாங்கி பெருத்த மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார். அதான் ஒரு தாய் சொன்னாங்க, இளநீரை போல இருக்கிறது இந்த தண்ணீர், அவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். அதை ஒருபடி மேலாக நான் மாடக்குளத்துல, நான் நேற்றைய தினம் கூட சொன்னேன், மாடக்குளத்துல RO plant கொடுத்திருக்கிறேன். RO பிளான்ட்டை கொடுத்து அது மூலமாக அவங்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்காக சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து 12 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது திட்டம் நிறைவேற்றுகிற சூழ்நிலையில் அப்பொழுது ஏவி அந்த பொறியாளர், உதவி பொறியாளர் சொன்னார், சார் ஏற்கனவே தண்ணி இதே சுத்தமான தண்ணியா இருக்கு, இதுக்கு நீ தூய்மைப்படுத்த வேண்டியதில்லை, இந்த திட்டத்தை வேற எங்கேயாச்சும் புறநகருக்கு கொடுங்க, இல்லைன்னா வேற மாதிரி மாத்தி கொடுங்க சார், இது வேணாம் சார் அப்படின்னு சொன்னார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல நம்முடைய தவித்த வாய்க்கு தண்ணி கொடுத்த தர்ம பிரபு புரட்சி தமிழர் எடப்பாடியார் மதுரைக்கு வருகிறார். இதே மதுரை மக்கள் இன்முகத்தோடு வரவேற்பார்கள். ஏன்னா மதுரை மக்கள் குடிநீருக்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டார்கள் என்று நான் சிறுவயது முதல் இங்கு வாழ்கிறதுனால் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட மக்களுக்கு தாகம் தீர்ப்ப இந்த தலைமுறை மட்டுமல்ல, இன்னும் 2 தலைமுறை பயன்படக்கூடிய அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோட திட்டம் தந்தவர் வருகிறார். அதே மதுரையில இங்கே மதுரையினுடைய வளர்ச்சி, மதுரையில இருக்கிற உயர்மட்ட பாலங்கள், பறக்கும் பாலங்கள், வானளாவிய கட்டடங்கள், உலகத்தரம் வாய்ந்த சாலைகள், குடிமராமத்து பணி மூலமாக மதுரையை சுற்றி இருக்கிற நீர்நிலையெல்லாம் உயர்த்தியது, வைகாற்றிலே தடுப்பணை 5 தடுப்பணைகள் கட்டியது, நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளத்தை நிரப்புவதற்காக தேவி பிரிட்ஜ் அருகாமையிலே அங்கே ஒரு தடுப்பணை கட்டி 1 கோடி ரூபாய் செலவிலே பனையூர் வாய்க்காலை இந்த கழிவுநீர் கலக்காத அளவுக்கு தூய்மையான அந்த வைகாற்று நீர் போய் கலக்கிற அளவுக்கு, தெப்பத்துல கலக்கிற அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர். அதனால 5 ஆண்டுகள் தொடர்ந்து நீர் நிறைந்திருக்கிறார். இந்த மாதிரி நான் சொல்லிக்கொண்டே போனால் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர் வருகிறார். மக்கள் நலம் பயந்தவர், மக்களுக்கான திட்டங்களை கொடுத்தவர். எனவே மதுரை மக்களுடைய அபிமானம் பெற்ற தலைவர் யார் என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை அவரை வரவேற்க மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்.
சார், இப்ப இந்த பேனர் வைக்கிறது இதெல்லாம் வைக்கிறதுல ஏதோ கடுமையான நிபந்தனைகள்லாம் காவல்துறை கொடுக்குறாங்க அந்த நிகழ்ச்சியை இதெல்லாம் அப்படின்னு தகவல் வருது, அது உண்மையா?
ஆமா, நாங்க கேட்டோம் எல்லாரும் அன்னைக்கு உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை சொல்லி, எனவே நீங்க இந்த பேனர் வைக்கிறது இதுலாம் வந்து மாநகராட்சி அனுமதியும், ஏன்னா மதுரை மாநகர் 4 தொகுதியும் மாநகராட்சிக்கு வருவதனால் அனுமதி பெற்று எங்களுக்கு அதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து எங்க மாவட்ட நிர்வாகிகள் பேசி அதுக்கான உரிய தீர்வு காண்பதற்கு, ஆனா குறிப்பிட்ட அளவுக்கு தான் வைக்க முடியும், அது வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு.
வேற யாரையும் சந்திக்கிறாரா சார்? முக்கியமான நபர்கள் வேற யாரையும் சந்திக்கிறாரா?
யாரு ஏங்க இதை பேசுனா நீங்க எங்க போய்
முதலமைச்சர் வேற யாரையும் சந்திக்கிறாரா சார்? மதுரையில வர்றாரு.
ஆனா இதே நேரத்துல இப்ப மாநகராட்சி மாமன்ற கூட்டத்துல 33வது தீர்மானமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
என்னங்க?
மதுரை மாநகராட்சி கூட்டத்துல 33வது தீர்மானமா சாலைகள் மற்றும் பொது இடங்கள்ல போஸ்டர் ஒட்டக்கூடாது, இதுல சுவரோடங்கள் வரையக்கூடாது, அப்படி பண்ணா முதல் தடவை 1000 ரூபாய், ரெண்டாவது 5000 ரூபாய், மூணாவது தடவை காவல்துறை நடவடிக்கை எடுத்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இந்த தருணத்துல நிறைவேற்றிருக்காங்க.
அதான் அது வந்து என்ன இதுவே தெரியாதா திமுகவுடைய காழ்ப்புணர்ச்சி? அவங்க தலைவர் வரும்போது என்னென்ன செஞ்சாங்க? அவர் நடைபாதையா வந்தாரு, நடைபயணமா என்னப்பா வந்தாரு. அப்ப என்ன எத்தனை பிளஸ் போர்டு கட்டினாங்க, எங்கெங்க வால் போஸ்ட் அடிச்சாங்க, எல்லார் வீட்லயும் சுவத்துல கூட எல்லாரும் சுவத்துலயும் ஒட்டி விட்டாங்க, சுவத்துல கூட ஒட்டி சுவர் ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு அந்த இது போடல. நம்ம முறை நம்ம அந்த வார்த்தை வாசகமே இப்ப வர்றது இல்லையா? ஸ்டாலின் தான் வர்றாரு, வெற்றியை தர போறான்ற அந்த வாசகமே இப்ப கண்ணிலே காமிக்க அந்த பாட்டே எடுத்து போட சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்படி இருட்டா தானே இருக்கு, அதனால அவங்களுக்கே தெரியும் இது. ஏன்னா இந்த மாநகராட்சியில தீர்மானம் கொண்டு வருவது என்பது வேடிக்கையான வினோதமான ஒன்று. ஊழல் நிறைந்த மாநகராட்சி, உலகமே காரி துப்புகிறது. மதுரை மாநகராட்சி ஒரு தூய்மையான மாநகராட்சியாக எங்க ஆட்சி காலத்துல இருந்தது.
மதுரை வந்து கோயில் மாநகரம். இந்த மாநகரம், இந்த கோயில் மாநகரம் இன்னைக்கு குப்பை மாநகரமாக மாற்றிய பெருமை இந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கு தான் பொருந்தும். வரலாறு காணாத அளவுக்கு 5 மாநகரத்துல இருக்கிற 5 மண்டல தலைவரும் இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. எதுக்காக? பணி சுமை காரணமாவா? ஊழல் பண்ணாங்கன்ற அடிப்படையில தான் அவங்க கட்சியில இருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 2 நிலைக்குழு தலைவர், 17 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளா? மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்தவர்கள் இவர்களுக்கு பங்கு இருக்கு என்று சொல்லி கூடுதலாக மேயர் உடைய கணவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேயரே கைது செய்யப்பட்டிருக்கிறார்னா என்ன அர்த்தம்? இந்த திமுகவுக்கு வெட்கம், மானம், ரோசம், ஊழல் எது இருந்ததுல வந்து கொஞ்சம் கூட இல்ல. அவங்க தீர்மானம் நிறைவேற்ற, இதனாலதான் நாங்க எங்க மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நீ கலந்து கொள்ளல. ஒரு ஊழல் மேயரை வைத்துக் கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவது எவ்வளவு பொருத்தமா இருக்கும்? திருடனை வைத்துக் கொண்டே திருட்டை ஒழிப்பது எப்படி பேசுவதை போல இருக்கு, திட்டங்கள் தீட்டுவதை போல இருக்கு. எனவே அந்த இதை வந்து உங்க மேயரை மாத்தணும்ன்றதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார், அது முடிந்த பிறகு அவர் நிரபராதி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திரும்ப மேயர் ஆக்குறது எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. அப்படிப்பட்ட மாநகராட்சியில் எங்க பொதுச் செயலாளரை இதெல்லாம் சீப்பு ஒழித்து கொண்டா கல்யாணம் நின்ற மாதிரி இதெல்லாம் நாங்க பெருமை எங்க பொதுச் செயலாளர் விரும்ப மாட்டார். விளம்பரத்தை பத்தியே இல்லை, மக்களை சந்திக்கணும், மக்களுடைய எழுச்சியை பார்க்கணும், மக்களிடத்துல எடுத்து சொல்லணும் அப்படின்றதான் வர்றாங்க.
பொதுச் செயலாளர் முக்கியமான நபர் யாரையும் சந்திக்கிறாரா?
ஆமா, உறுதியாக சந்திக்கிறார். 2ஆம் தேதி ஜிஆர்டி ஹோட்டல்ல இங்க இருக்கிற சேம்பர் ஆஃப் காமர்ஸ், உணவு கார்பரேஷன், உணவு உற்பத்தியாளர் சங்கம், அப்புறம் நார்த் இந்தியன்ஸ், இது வரைக்கும் எங்கிட்ட கொடுத்துருக்க மாநகர்ல இருக்கிறோம், அப்புறம் வேற யாரும் இது மாதிரி சங்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. வியாபாரிகள்லாம் வாங்க, சிறு வியாபாரிகள் சங்கம் கொடுத்துருக்காங்க, சந்திக்கணும் இருக்காங்க. இது வந்து அங்க காலையில 10 மணிக்கு 10:30 மணிக்கு ஜிஆர்டியில சந்திக்கணும்.
வேற கட்சியில யாரும் முக்கியமா இணைகிறாங்களா?
நிறைய பேர் இணைஞ்சுட்டே இருக்காங்க, இணையறாங்க.
இல்ல பொதுச் செயலாளர் முன்னிலை.
நான் சொல்றேன், பொதுச் செயலாளர் முன்னிலையில ஆயிரக்கணக்கான பேர் சேருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கிட்டையும் சேர்ந்து நாங்க அதை பூரா அப்ப பொதுச் செயலாளர் முன்னால சேர்க்கணும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், இப்ப
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை உயிரை கொடுத்தாவது நாங்க ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் அரியணையில உட்கார வைப்போம், அது நீங்க பார்க்க தான் போறீங்கன்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
நல்லது தானே சொல்லியிருக்காரு. அவர் உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம். அவர் வந்து அவங்க கட்சிக்காரங்களை தூண்டி விட்டாலே போதும். இன்றைக்கு இந்த ஆட்சியை மாற்றம் செய்யணும்னு மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர் அண்ணாமலை பொறுத்தளவுக்கு அவர் வேண்டுகோள் விட்டால் அவர் பேசினாலே போதுமானது. உறுதியாக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போறார். அதிமுக ஆட்சி மலரப்போகுது. அதுல மாற்று கருத்து இல்லை. எப்ப எலெக்ஷன் வரும், எப்ப நம்ம வாக்களிக்கலாம், புரட்சி தமிழர் எடப்பாடியாரே முதலமைச்சராக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார். ஒருவரோட புரட்சி இந்த தடவை 26இல் மிகப்பெரிய புரட்சியாக அமையும். சரி, போதும். சரி, வாங்க. அடுத்த உங்களை சந்திக்க போறோம்.